ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். மார்க்கெட் டைம் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க. ஐபி அப்படின்னா என்ன? ஸோ அந்த ஐபி பிரேக் அவுட் வந்து நடந்தால் இன்ட்ராடே ட்ரேடிங்கில் அதை நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலோட டிஸ்க்ளைமர் ரீட் பண்ணிக்கோங்க. இங்கே நம்ம கொடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் வந்து ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷன் அப்படிங்கிறது இல்லை, இது வந்து ஒரு எஜுகேஷன் கண்டென்ட் தான். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு ஐபி அப்படின்னா என்ன அப்படின்னா, first one hour time frame எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த கேண்டிலோட ஹை லோ இதுதான் வந்து ஐபியோட ஹை, ஐபியோட லோ. ஓகேவா? ஸோ இது லோ, இது ஹை. அந்த ஒன் ஹவர் கேண்டிலோட ஹை லோ இருக்கு இல்லையா, ஸோ அதுதான் வந்து Initial Balance. ஒரு நாளோட ஒரு இன்ட்ராடே ட்ரேடிங்கில் காலையில் மார்க்கெட் ஓப்பன் ஆகுது அப்படின்னா ஒன்பதே காலில் இருந்து பத்தே கால் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த ஒன் ஹவர் கேண்டிலோட ஹை லோ ரேஞ்ச் இருக்கு இல்லையா, அதுதான் Initial Balance. ஒரு நாளுக்கான Initial Balance அதுதான். ஸோ அந்த பிரேக் அவுட் நடக்கிறப்போ ஒரு மொமெண்டம் கொடுக்கும். ஸோ அந்த மொமெண்டம் வந்து நம்ம வந்து எப்படி வந்து அதை கேப்சர் பண்ணலாம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோ நம்ம வந்து முழுக்க எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். ஸோ ஐபிங்கிறது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் அப்படிங்கிற அந்த டைம் ஃப்ரேம் தான் யூஸ் பண்ணுவாங்க. நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி மினிட்டும் யூஸ் பண்ணி பார்க்குறேன். ஃபஸ்ட்டு தேர்ட்டி மினிட்டோட கேண்டிலோட ஹையோ லோவை கட் பண்ணும்போது ஒரு சின்ன மொமெண்டம் கொடுக்கும். அந்த மொமெண்டமை நம்ம வந்து கேப்சர் பண்ணலாம். ஸோ அது என்ன அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் சார்ட்டில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதே மாதிரி அறுபது நிமிஷம், அதாவது ஒரு ஒன் ஹவர் கேண்டில் அப்படிங்கிறது ரொம்ப நல்ல ஸ்ட்ராங்கான, அதுதான் ஆக்சுவலான ரூல். இந்த இனிஷியல் பேலன்ஸுக்கு ஒரு மணி நேரத்தோட ஹை லோவையும் பிரேக் அவுட் கொடுக்கும்போது நடக்கக்கூடிய விஷயம்தான் ஒரு நல்ல ஒரு ஐபியோட புரிதல். ஓகேவா? ஸோ அது வந்து இதாகும். ஆனால் வந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு முப்பது நிமிஷம் டைம் ஃப்ரேமும் எடுத்து நான் பார்க்குறேன். ஸோ இது எப்படி நமக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்ட்ராங் சப்போர்ட்டாவோ ரெசிஸ்டன்ஸாவோ நமக்கு ஆக்ட் ஆகும். மார்க்கெட் வந்து அந்த ஹைபியோட லோவை பிரேக் அவுட் பண்ணிட்டு ஹையை பிரேக் அவுட் கொடுக்கும் பார்த்தீங்களா. ஸோ அப்போ என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் நல்லாவே மூமெண்டம் ஆகும் அந்த ஐபியோட ஹை லோவை பிரேக் அவுட் கொடுக்கும்போது. இப்போ மார்க்கெட் இங்கே ஓப்பன் ஆகுது, ஓப்பன் ஆகி ட்ரேட் ஆகி ட்ரேட் ஆகிட்டே இருக்குது. ஒரு பத்தே காலுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த லைன் வந்து நமக்கு வந்து கீழே வந்து பிரேக் அவுட் கொடுக்குது கேண்டில். ஸோ பிரேக் அவுட் கொடுத்துட்டு உடனே நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு ஃபைவ் மினிட் கேண்டில் க்ளோஸ் வச்ச உடனே நமக்கு வந்து ஓகே பிரேக் அவுட் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து என்ட்ரி எடுத்துட்டு அது ஃபெயிலியர் ஆகவும் செய்யும். ஓகேவா? ஸோ அப்படி ஃபெயிலியர் ஆகிட்டு திருப்பி மார்க்கெட் வந்து அகைன் வந்து மேலே க கட் பண்ணுதுன்னு வச்சுக்கோங்க, ஐபியோட ஹையை கட் பண்ணுது அப்படின்னா மார்க்கெட் நல்லாவே மேலே போகும். இது வந்து ஐபியில் இருக்கக்கூடிய விஷயம். அதே மாதிரி ஐபியோட மார்க்கெட் ஓப்பன் ஆகுது, ஐபி ஹையை கட் பண்ணுது. ஸோ ஒரு ஹையை கட் பண்ணிட்டு அப்படின்னு சொல்லி நம்ம எடுக்கிறோம். ஐபி வந்து அதாவது இது எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு நாலு அஞ்சு நாள் ட்ரேடிங் இருக்குது அப்படின்னா அஞ்சில் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் வந்து இது வந்து நல்லா ப்ராஃபிட் கொடுக்கும் உங்களுக்கு.
அதாவது நல்லா வந்து மார்க்கெட் வந்து அந்த ஒர்க் ஆகும். ஸோ லோவை கட் பண்ணும்போது ஹையை கட் பண்ணும்போது அது டைரக்ஷன் கரெக்டாக இருக்கும் இன்ட்ராடே இது வந்து. ஸோ ரெண்டு டூ த்ரீ டேஸில் வந்து ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் இது வந்து அந்த ஐபி பிரேக் அவுட் ஃபெயிலியரும் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஸோ அப்போல்லாம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த ஃபெயிலியர் ஆகுது அப்படிங்கும் போது நம்ம வந்து நம்மளோட டைரக்ஷனை மாற்றுற மாதிரி நம்ம வந்து ஏதாவது ஒரு இது வச்சுக்கணும். புரியுதா உங்களுக்கு? ஸோ மேக்ஸிமம் இது எப்படி நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தை இப்போ நான் சார்ட்டில் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ அது ரொம்ப ரொம்ப இதுக்கு ஒரு டூல், அதை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுக்கு ஒரு டூலே வச்சுருக்கேன். அதாவது அந்த டைமிங் வந்த உடனே நமக்கு வந்து அந்த ஐபியோட ஹை லோ கொடுத்துரும், அதில் மிட் லைன் கொடுத்துரும், அப்புறம் வந்துட்டு அதுக்கு target level, first target, second target, third target level, மூணு டார்கெட் லெவல் கொடுத்துரும். இது வந்து நம்ம வந்து இந்த டூல் வந்து யாருக்கு கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளோட சேனலோட பெய்டு மெம்பருக்கு வந்து இந்த டூலை வந்து நான் ஃப்ரீயாக கொடுக்குறேன், அந்த இண்டிகேட்டரோட டூல். ஸோ நீங்கள் ஒரு பெய்டு மெம்பராக இல்லை, நீங்கள் நார்மலாக இருக்கக்கூடியவங்க அப்படின்னா இது எப்படி நீங்கள் சார்ட்டில் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் நான் சார்ட்டில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ நான் இது half an hour time frame எடுத்திருக்கேன். ஸோ அரை மணி நேரம் அப்படின்னா நீங்கள் ரெண்டு கேண்டிலோட லோவையும் ஹையும் மார்க் பண்ண வேண்டியிருக்கும். ஓகேவா? So first candle, second candle. இப்போ செகண்ட் கேண்டிலோட லோவை நான் எடுத்துக்கிறேன், அதே மாதிரி செகண்ட் கேண்டிலோட ஹையை நான் எடுத்துக்கிறேன். ஓகே, ஸோ மார்க்கெட் என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ ஒரு half an hour time frame use பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்ட்ராங்காக வந்து மார்க்கெட் கீழே க்ளோஸ் வைக்கினா அது வந்து அந்த டைரக்ஷன் கரெக்டாகவே ஒர்க் ஆகும். ஓகே, ஸோ இப்போ இங்கே நடந்திருக்கு எத்தனை மணிக்கு ஐபி பிரேக் அவுட்ங்கிறது கரெக்டாக வந்து ஒரு பத்தே காலுக்கு அப்புறம் அந்த மார்க்கெட் எப்போ வந்துருக்கு, கீழே வந்திருக்கு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டே முக்கால் அப்படின்னு இந்த கேண்டில் ஓப்பன் டைம் இது வந்து ஆக்சுவலாக. அப்போ இது என்ன ஆகும்னா ஒன்னே காலுக்கு தான் நமக்கு கன்ஃபார்ம் ஆகுது. ஸோ ஒன்னே காலுக்கு அப்புறம் இது பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே ப்ராஃபிட், அதாவது டைரக்ஷன் கரெக்டாக வந்திருக்கு. ஸோ மேக்ஸிமம் நீங்கள் வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட் டைம், அதாவது இந்த ஐபி லோவை கட் பண்ண உடனே, ஹையோ லோவையோ கட் பண்ண உடனே அதை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஃபிஃப்டீன் மினிட் கேண்டில் யூஸ் பண்ணி பாருங்கள். அது வந்து உங்களுக்கு ஒரு நல்லா இதாக இருக்கும். ஸோ இந்த டே தானே ஆக்சுவலாக, ஓகேவா? ஸோ இந்த day, so fifteen minute candle close வச்சோடனே ஆக்சுவலாக பாருங்கள் அது வந்து எவ்வளோ தூரம் கீழே இறங்கியிருக்கு அப்படின்ட்டு. ஓகேவா? ஸோ எத்தனை மணிக்கு அது வந்து நடந்திருக்குன்னு பாருங்கள். ஆக்சுவலாக பன்னிரெண்டே முக்கால். ஸோ பன்னெண்டே முக்கால் அப்படின்னா கரெக்டாக அந்த கேண்டில் நீங்கள் வந்து ஒரு மணிக்கு நமக்கு வந்து முடியும் fifteen minute time frame use பண்ணிங்கன்னா. So fifteen minute time frame use பண்ணும்போது ஒரு மணிக்கு முடிஞ்சிருக்கு அப்படின்னா அது பாருங்கள் நல்லாவே வந்து உங்களுக்கு வந்து மார்க்கெட் கீழே வந்திருக்கு. ஸோ இது வந்து ஒரு ஐபி பிரேக் அவுட் நடக்கிறப்போ ஃபிஃப்டீன் மினிட் டைம் ஃப்ரேம், அதாவது half an hour time frame எடுத்துகிட்டு அதை வந்து நீங்கள் பாருங்கள், ஃபிஃப்டீன் மினிட் கேண்டில் முழுசாக கீழே க்ளோஸ் வைக்கி அப்படின்னா அது மேக்ஸிமம் அந்த டைரக்ஷன் கரெக்டாகவே இருக்க ஒர்க் ஆகும். ஓகேவா? ஸோ அதுக்கு அடுத்த நாள் நம்ம பார்க்கலாம். ஸோ இதுக்கு ரெண்டு மூணு நாட்கள் நம்ம பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஐடியாஸ் கிடைக்கும்.
ஸோ நம்ம டூல் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ஃபைவ் மினிட் கேண்டில் நீங்கள் முடிஞ்ச உடனே நமக்கு வந்து இந்த டூல் வந்து ஐபியோட ரேஞ்ச் என்ன அப்படின்னு நமக்கு சொல்லிடும். ஓகே, ஸோ இன்றைக்கி என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாருங்கள் இந்த டூல். ஸோ இந்த ப்ளூ கலர் வந்து இதில் வந்து நான் டைம் சொன்னல, ஸோ ஒன் ஹவர் கொடுத்துக்கலாம், நம்ம வந்து ஆஃப் அன் ஹவர் யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஆக்சுவலாக பார்ப்பேன் ஒன் ஹவர் மேக்ஸிமம் யூஸ் பண்ணலாம். கொஞ்சம் நல்லா மார்க்கெட் பற்றின புரிதல் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஆஃப் அன் ஹவர் கூட யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா ஒரு ஆக்சுவலாக ஐபி அப்படிங்கிறதே வந்து ஒன் ஹவரோட கை ஹை லோ மார்க் பண்ணி பண்ணுறது தான் ஐபி ஐபி அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ ஒரு மணி நேரம் அப்படிங்கும்போது மார்க்கெட் வந்து கரெக்டாக பத்தே காலுக்கு அப்புறம் அந்த க்ளோ சேஞ்சஸ் நடந்திருக்கணும். ஆக்சுவலாக பத்தே காலோட ஹை ரேஞ்ச் இது, லோ ரேஞ்ச் இது. அப்போ எப்போ நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்த நம்ம இதில் பார்த்துருவோம். பத்து இருபது. ஸோ பத்து இருபதுக்கு கீழே நமக்கு க்ளோஸ் வைக்குது. பத்து இருபது மீன்ஸ் அவள் என்ன ஆகும்னா பத்து இருபத்தஞ்சுக்கு இந்த கேண்டில் முடியும். ஓகேவா? ஸோ பத்து இருபத்தஞ்சுக்கு அப்புறம் நம்ம பத்து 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 இருபத்தஞ்சு ஆமாம் பத்து முப்பதுக்கு நம்ம வந்து ஆக்சுவலாக எடுத்தோம், இதாகிருக்கும், என்ட்ராயிருக்கும் அப்படின்னா ஸோ நல்லாவே கீழே வந்துருக்கு. ஸோ இது ஆட்டோமேட்டிக்காக அந்த ஒன் ஹவர் டைம் ஃப்ரேம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அந்த ஒரு மணி நேரம் முடிஞ்சோடனே அந்த ஐபியோட லெவல்ஸ் வந்துடும். இதில் மூணு லெவல்ஸ் கொடுத்துருப்பேன். இது ஐபியோட லோ, இது ஐபியோட ஹை, இது ஐபியோட மிட் லைன், ரெண்டோட ஆவரேஜ் பண்ணி ஒரு லைன் வரும். ஸோ அது ஓகேவா? ஸோ இந்த டூல் வந்து நம்ம சேனலோட பெய்ட் மெம்பருக்கு வந்து இந்த டூலை வந்து நான் கொடுக்குறேன். பெய்ட் மெம்பர் யாரும் எல்லாருமே வந்து நீங்கள் வந்து தயவுசெய்து நான் வந்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் தெரியும் உங்களுக்கு, அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் பண்ணுங்கள். என்ன பேர், நீங்கள் என்ன இதில் நீங்கள் பண்ணியிருக்கீங்க, என்ன பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற விஷயத்தை எனக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, ஸோ நார்மல் நீங்கள் வந்து பெய்ட் மெம்பராக இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு வந்து இந்த டூல் வந்து இல்லாமல் நீங்கள் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் நான் சொல்லியிருந்தேன். So thirty minute time frame use பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணிவிட்டு அந்த கேண்டிலோட ஒன் ஹவர் கேண்டிலோட ஒரு மணி நேரம் ரெண்டு கேண்டில் எடுத்துக்கோங்க. ரெண்டு கேண்டிலோட ஹை லோ மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ இது லோ, ஓகே, ஸோ இது ஹை. ஓகே, ஸோ மார்க்கெட் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் இங்கே பார்க்கலாம், கண் கூட பார்க்கலாம். ஸோ இங்கே நமக்கு எக்ஸாக்டாக கரெக்டாக போயிட்டு அங்கே வந்து ரிஜெக்ஷன் ஆயிருக்கு. ஸோ அப்போ அன்னைக்கு ஃபுல்லாக ஐபிக்குள்ளேயே ட்ரேட் ஆயிருக்கு. அப்போ அன்னைக்கு ட்ரேடிங் இல்லை அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? இந்த ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஸ்ட்ராட்டஜி நமக்கு வந்து அப்ளை ஆகும்போது மட்டும்தான் நீங்கள் வந்து நம்ம வந்து ட்ரேடிங் பண்ண முடியும். ஸோ அப்ளை ஆகலை அப்படின்னா ட்ரேடிங் பண்ண முடியாது. ஸோ அதுக்கு வந்து இந்த டூல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி வந்து நீங்கள் வந்து பயன்படுத்துகிறப்போ இன்ட்ராடே ட்ரேடிங்கில் பிகினர்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இந்த இது வந்து. இதில் ரெண்டு புரிதல் நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் பேக் டெஸ்ட் எடுத்து பாருங்கள், லைவ்லையும் பாருங்கள். இதில் ரெண்டு விஷயம், ஒன்று பிரேக் அவுட் ஃபெயிலியர் நடக்கும், இல்லைனா பிரேக் அவுட் வந்து அது வந்து சக்ஸஸ் ஆகும். ரெண்டு விஷயம் நடக்கும். ஓகேவா? ஸோ மேக்ஸிமம் இது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு ஒர்க் ஆகும். நல்லா சொல்கிறேன், உண்மையை சொல்கிறேன் தான். ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வந்து கண்டிப்பாக வந்து இது வந்து இன்ட்ராடே ட்ரேடிங்கில் சூட்டபுளாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ராட்டஜி.
அந்த ஐபி பிரேக் அவுட் நடந்தால் எத்தனை நாள் வந்து உங்களுக்கு வந்து இது நீங்கள் பேக் டெஸ்ட் எடுத்து பாருங்கள், எத்தனை நாள் உங்களுக்கு வந்து சக்ஸஸ் ஆயிருக்கு, எத்தனை எத்தனை நாட்கள் வந்து ஒரு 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 மந்த் ஒரு முப்பது நாள் எடுத்துக்கோங்களேன். நீங்கள் முப்பது நாள் எடுத்து இதை பேக் டெஸ்ட் எடுத்து பாருங்கள். இதில் எத்தனை நாள் எழுதி வச்சுக்கோங்க, எத்தனை நாள் வந்து உங்களுக்கு வந்து இதில் வந்து சக்ஸஸ் ரேஷியோ இருந்திருக்கு, எத்தனை நாள் இது ஃபெயிலியர் ஆயிருக்கு அப்படின்னு பாருங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஸ்ட்ராட்டஜி பற்றி புரிய வந்துடும். இது நம்ம யூஸ் பண்ணால் எப்படிலாம் யூஸ் பண்ணலாம். இப்போ நீங்கள் ஆல்ரெடி வேறு ஏதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணுறீங்க. ஸோ இதை எதோட கம்பேர் பண்ணுவாங்க அப்படின்னா மார்க்கெட் ப்ரொஃபைல் அப்படிங்கிற ஒரு டூலோட வச்சு கம்பேர் பண்ணுவாங்க. ஸோ மார்க்கெட் ப்ரொஃபைலில் அதை நீங்கள் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான வீடியோவும் நான் வந்து மார்க்கெட் ப்ரொஃபைல் ஒரு தனியாக ஒரு வீடியோவே போச்சு போட்டிருக்கேன். ஸோ அது ஒரு ஃப்ரீயாக நான் கொடுத்தது தான். அந்த டூலும் ஃப்ரீ தான். ஸோ அந்த டூலை நீங்கள் வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இதில் வந்து நீங்கள் ஸ்கிரிப்டில் ஆட் பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ அது எப்படிங்கிறதும் நான் வீடியோ கொடுத்துருக்கேன். அந்த வீடியோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மார்க்கெட் ப்ரொஃபைல் கோர்ஸ் பற்றின அந்த வீடியோட லிங்கும் நான் கொடுக்குறேன். அதையும் இதையும் நீங்கள் கம்பேர் பண்ணலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் வேற என்ன ஒரு ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணாலும் அதை நீங்கள் வந்து இதோட கம்பேர் பண்ணி நீங்கள் ட்ரேட் பண்ணலாம். ஓகேவா? ஸோ இது வந்து ஐபியோட புரிதல் உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டூல் இப்போ நாம் வந்து எடுத்து நம்ம கொடுத்துருக்கக்கூடிய இந்த பெய்டு மெம்பருக்கு இருக்கக்கூடிய டூல், பெய்டு மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து தயவுசெய்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்ன பெயர் என்ன பெயரில் நீங்கள் வந்து பெய்டு மெம்பரை நீங்கள் அதில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற விஷயத்த எனக்கு வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். இந்த டூலை வந்து நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். Thank you. வீடியோஸை லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரெக்கமெண்ட் பண்ணுங்கள்.